கோவை, மதுரை, விருதுநகர் உட்பட பல மாவட்டங்களில் நேற்று கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை நிலவியது. கோவை மாவட்டத்தில் நேற்று காலை முதல் சாரல் மழை காணப்பட்டது. நேற்று இரவு எட்டு மணி அளவில் திடீரென கனமழை பெய்தது. சுமார் இரண்டு மணி நேரமாக நீடித்த கனமழையால் காந்திபுரம், உக்கடம், ஆர் எஸ் புரம், ராமநாதபுரம், பீளமேடு, மதுக்கரை, போத்தனூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் இரவு நேரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் பெரிதும் சிரமத்திற்கு ஆளாகினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்று கனமழை பெய்தது. இதன் காரணமாக குமுளி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் மழைநீர் வெள்ளம் போல் ஓடியது. பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவ மாணவிகள் மழையில் நனைந்தபடியே சென்றனர். சுமார் நான்கு மாதத்திற்கு பிறகு பெய்த கனமழையால் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வெப்பம் தணிந்தது. இதேபோல் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலும் நேற்று கனமழை பெய்தது. இதனால் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வெப்பம் தணிந்தது. எனினும் மழைநீர் செல்லும் வழித்தடங்களை முறையாக தூர்வாராத காரணத்தால் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்தது. பிரதான சாலையான சாத்தூர் ரோட்டில் மழைநீர் அதிக அளவில் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சுமார் இரண்டு மணி நேரம் நீடித்த கனமழைக்கே சிவகாசி நகரம் தத்தளித்ததால் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக மழைநீர் வடிகால்களை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் கம்பம், கூடலூர், சின்னமனூர், உத்தமபாளையம் ஆகிய பகுதிகளில் பெய்த கனமழையால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக மழை பெய்ததால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையால் வறட்சி ஓரளவு நீங்கியதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. சுற்று வட்டார பகுதிகளான அருள்புரம், மங்களம், ஆண்டிப்பாளையம், புதிய பழைய பேருந்து நிலையம், காங்கேயம் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. மதுரை மாவட்டத்தில் வாடிப்பட்டி, சோழவந்தான் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று இரவு சுமார் மூன்று மணி நேரம் மிதமான மழை பெய்தது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்தால் மட்டுமே இரண்டாம் போக விவசாயத்திற்கான நீர் தேவை முழுமையாக பூர்த்தி அடையும் எனவும் அப்போதுதான் விவசாய பணிகளை துவங்க முடியும் எனவும் விவசாயிகள் தெரிவித்தனர்.